ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துக்கள். இந்த நாள் தியானத்துக்கு நாம் எடுத்துக்கொள்கிற வசனம் ரெண்டு தீமோத்தேயு ஒன்னாம் அதிகாரம் ஆறாம் வசனம். இது நிமித்தமாக நான் உன் மேல் கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பும்படி உனக்கு நான் நினைப்பூட்டுகிறேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதா. பவுல் பவுல் அப்போஸ்தலர் தீமோத்தேயுவை தன் மகனை போல நேசித்து இப்படி எழுதுகிறார். நான் உனக்கு ஒரு நாள் ஜெபித்தேன், என் கரத்தை வைத்து உனக்காக தேவ வரத்துக்காக ஜெபித்தேன். அந்த தேவ வரத்தை அப்படியே விட்டு விடாதே, அதை அனல் மூட்டி எழுப்பு, அதற்காக நான் உன்னை நினைப்பூட்டுகிறேன் என்று சொல்கிறதை பார்க்க முடியும். தேவ வரமும் ஊழியம் அது வெறுமையாக இருப்பதல்ல, அது அனுதினமும் அனல் மூட்டி எழுப்பக்கூடியதாக இருக்குது. பாருங்க, வேதம் சொல்லுகிறது ரோமர் புஸ்தகத்தில் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம், அசதியாயிராமல் ஜாக்கிரதையா இருங்கள், ஆவியில அனலா இருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் என்று வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஊழியத்துல அனல் உள்ளவர்களா இருக்க வேண்டும். அதே போல வரம் அனல் மூட்டி எழுப்பக்கூடியதா இருக்கிறது. பல சமயம் நாம் வரங்களை பெற்று அதை அசட்டியாக விட்டு விடுகிறோம். ஒரு ஊழியன் ஜெபித்து அவர் கைகளை வைத்து அந்த வரங்களை பெற்றுக்கிற நாம் அனுதினமும் அதை அனல் மூட்டி எழுப்ப வேண்டியதாக இருக்கிறது. பாருங்க, ஒரு மரம் வெட்டுகிற ஒரு மனிதன் தன் கோடாரியை மரத்தை வெட்டி வெட்டினாலும் கூட அந்த கோடாரியை அனுதினம் தீட்டிக் கொண்டே இருக்கிறவனா இருக்கிறான். அந்த ஒரு ஷார்ப்னஸ் தான் அந்த மரத்தை வீழ்த்தும். ஊழியத்தில் நமக்கு வர போராட்டங்களை நம்முடைய வரம் அதை நாம் ஷார்ப் பண்ணும்போது தான் வீழ்த்தக்கூடியதாக இருக்குது. அவன் சொல்கிற, நான் உன் மேலே கை வைத்தேன்ல, அதை நிமித்தம் உண்டான தேவரத்தை அனல் மூட்டி எழுப்பு, நான் உனக்கு ஞாபகப்படுத்துகிறேன், அதை விட்டு விடாத, தொடர்ந்து அனல் மூட்டி எழுப்பு. அனல் உள்ள ஊழியத்தை கர்த்தர் விரும்புகிறார். பாருங்க, எபிரேயர் புஸ்தகத்தில் ஆறாம் அதிகாரம் ஒன்னுலேருந்து ரெண்டு வசனங்கள் வரைக்கும் மூல உபதேசம், கிறிஸ்துவின் மூல உபதேசம் என்பதை கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கலாம். பவுல் அப்போஸ்தலர் எபிரேய நிருபருக்கு எழுதும்போது சொல்லுகிறார். அது பாருங்க, எபிரேயர் ஆறுல ஒன்று ரெண்டு வசனங்கள் சொல்றது மூல உபதேசம், கிறிஸ்துவின் மூல உபதேசம் என்னது? மனம் திரும்புதல், விசுவாசம், ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரணத்தில் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுதல், நித்திய நியாய தீர்ப்பு. இந்த ஆறும் கிறிஸ்துவின் மூல உபதேசமாக இருக்குது. அதில் பாருங்க, கைகளை வைக்குதல் என்கிற ஒரு ஊழியத்தையும் பவுல் அப்போஸ்தலர் மென்ஷன் பண்ணுகிறதை பார்க்க முடியும். கைகளை வைக்குதல்னா என்ன? ஊழியத்தில் ஒப்பு கொடுக்கப்படுகிற மனுஷர்கள் மேல் கைகளை வைத்து ஒப்பு கொடுத்தார்கள். பவுலையும் பர்னபாவையும் நான் அழைத்த ஊழியத்துக்காய் பிரித்து விடுங்கள் என்று கர்த்தர் ஆவியானவர் மூலமாய் திருவுள்ளம் பற்றின போது சபையாராய் அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை ஊழியத்துக்கு ஒப்புவித்து அவர்களை அனுப்புறதை பார்க்க முடியும். கைகளை வைக்குதல் ஒரு ஊழியமான் அப்போஸ்தலர் நாட்கள் நடைபெற்றது. அதே போல்தான் பவுல் அப்போஸ்தலர் தன் அபிஷேகத்தை, தேவ வரத்தை தன் ஆவிக்குரிய குமாரனாகிய தீமோத்தேயு மேல் வைத்து சொல்றாரு, நான் வச்சுட்டேன்னு மட்டும் நினைக்காத, அந்த வரத்தை நீ அனுதினம் அனல் மூட்டி எழுப்பும்படியா நினை போட்டுக்கிறேன். அனல் இல்லாத ஊழியம் செத்த ஊழியமா இருக்குது. ஆதாம் ஏவாள அவர்கள் அனலை இழந்து போனதால் ஏதேனை விட்டு துரத்தினார். இன்னைக்கு இயேசுவின் இருதயமாகிய சபையில் இருக்கிறோம், இயேசுவின் சரீரமாகிய சபையில் இருக்கிறோம். ஆண்டவர் சொல்றார், அனலாவது குளிராவது இல்லை, இல்லைன்னா நான் உன்னை வாந்தி பண்ணி போடுவேன்னு சொல்லுகிறார். எனவே தேவ ஊழியம் செய்கிற தேவ மனுஷர்களை ஆவிக்குரிய அனலை விட்டு விடாதீர்கள். கொடுத்த தேவ வரத்தை அனல் மூட்டி எழுப்புங்கள். உங்கள் மூப்பர்கள், உங்கள் ஊழியர்கள் உங்கள் மேல் கைகளை வைத்து தேவரத்தை கொடுத்திருப்பார்கள். தேவரத்துக்காக ஜெபித்து அதை கிரியை செய்திருக்கும். அதை நீங்கள் விட்டு விடாதீர்கள். அபிஷேகத்தின் மூலம், அந்நிய பாஷைகள் மூலம், ஜெபங்களின் மூலம், ஸ்தோத்திரங்கள் மூலம், உபவாசம் மூலம், வேத வசனத்தின் தியானம் படிக்கிறது மூலம், அதற்கு கீழ்ப்படிவது மூலம் ஆவிக்குரிய அனலை எழுப்பிக் கொண்டே இருக்கும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.